இன்று சென்னையில் உள்ள நுங்கம்பாக்கம் ஜோன் 1 அமலாக்கத்துறை அதிகாரியிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளேன். நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தில் கடந்த 4 ஆண்டுகள் 2022 முதல் 2025 வரை பதவி உயர்வு, பணியிட மாற்றம், பரிந்துரை, கருத்துரை செய்யப்பட்டதில் நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் திரு விஜயகுமார் அவர்கள் மற்றும் நகராட்சி நிர்வாக இணை இயக்குனர் பாரிஜாதகம் இவர்கள் பெயரை விசாரணை செய்யுமாறு ஒரு புகார் மனு கொடுத்திருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பல புகார் வந்து அமலாக்கத்துறையில் கொடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக இவங்களை விசாரணை செய்யணும், இதில் தவறுகள் நடைபெற்றுள்ளது, இதை முறையாக விசாரணை செய்யணும்னு ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளேன்.